நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தவராக இருந்தாலும் உங்களுக்கு 3 நட்சத்திரங்கள் பணத்தை கொடுக்கும். அதாவது அந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். இந்த 3 நட்சத்திரங்கள் எது எதுன்னு உங்க நட்சத்திரப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டா யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எப்படி இந்த நட்சத்திரங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்றதுன்னு பார்த்தோம்னா, உதாரணமா ஒரு தொழில் தொடங்கும் போது உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்துல தொடங்குனீங்கன்னா தொழில் மூலமா பணம் அதிகமா வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க சேமிக்கிறீங்கன்னா இல்லைன்னா முதலீடு செய்யறீங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் அதை உங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தன்னைக்கு சேமிப்போ அல்லது முதலீடோ செஞ்சீங்க அப்படின்னா நீங்க முதலீடு செய்யற பணம் அதிக லாபத்தோட வளரும். ஒரு வேலையில சேர்றதுக்காக இந்த நட்சத்திரத்தை உபயோகப்படுத்தும் போது உங்க கூட வேலை செய்யறவங்களை விட உங்களுக்கு சீக்கிரமே ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களை பத்தின விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த நட்சத்திரங்களை லாட்டரி சீட்டு வாங்குறது, குதிரை பந்தயம் கட்டுறது, சூதாட்டம் முதலான விஷயங்களுக்கு கூட பயன்படுத்துவாங்க. ஆனா என்னுடைய சஜஷன், இத உழைப்பின் மூலமாகவும் முதலீடுகள் செஞ்சு பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்துறது நியாயமான வழியா இருக்கும். ஏன்னா லாட்டரி, சூதாட்டம் மாதிரியான விஷயங்களுக்கு வெறும் நட்சத்திரம் மட்டும் பத்தாது, ஜாதகத்துல ஒரு சில அமைப்புகள் இருக்கணும். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இது மாதிரி பல பல விஷயங்கள்ல உங்களுக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கிற நட்சத்திரத்தை நம்ம ஜோதிடப்படி எப்படி சொல்றாங்கன்னா சம்பத்து தாரை அல்லது தன தாரைன்னு சொல்றாங்க. இது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மாறுபடும். உங்களுக்கு தன தாரையா சம்பத்து தாரையா வரக்கூடிய நட்சத்திரம் உங்க நண்பருக்கு வராது. அதே மாதிரி உங்க மனைவி அல்லது கணவனுக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. அதனால உங்க ஜென்ம நட்சத்திரப்படி உங்க தன தாரை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களா இருந்தா உங்களுக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் தனதாரையா வரும். அதாவது இதை எப்படி எடுத்துக்கணும்னா, நீங்க அஸ்வினி நட்சத்திரமா இருந்தாலும் பரணி, பூரம், பூராடம் உங்களுக்கு தனதாரையா வரும். மகம் நட்சத்திரமா இருந்தாலும் பரணி, பூரம், பூராடம் உங்களுக்கு தனதாரையா வரும். மூல நட்சத்திரமா இருந்தாலும் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் உங்களுக்கு தனதாரையா வரும். அடுத்து நீங்க பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நீங்க கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நீங்க ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்கள்ல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நீங்க மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நீங்க திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நீங்க புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களா வரும். நீங்க பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களா வரும். நீங்க ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய தனதாரை நட்சத்திரங்களா வரும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனதாரையாக வரக்கூடிய 3 நட்சத்திரங்களை பத்தி பார்த்தோம். இந்த 3 நட்சத்திரங்கள் உங்களுடைய பணம் தரும் நட்சத்திரங்கள். இதுல ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருப்பீங்க. நட்சத்திர வரிசை தெரிந்தவர்களுக்கு இன்னும் ஈஸியாவே புரிஞ்சிருக்கும். எப்பவுமே உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் தனதாரையா வரும். அதோட சேர்த்து 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம். அதாவது உங்க ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து எண்ணி 2வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களும் தனதாரையா வரும். இந்த தனத்தாரைய எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ எதுக்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னா, கடன் வாங்குறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. கடனா இருந்தாலும் பணம் வருதுல்ல சார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கடன்கிறது உங்களுடைய பணம் கிடையாது, அது அடுத்தவங்களுடைய பணம். அதனால இந்த தனதாரை நட்சத்திரங்கள் அன்று கடன் வாங்குவதை தவிர்த்துருங்க. கடன் கொடுக்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமா கொடுக்கலாம். ஆனா அதே நியாய வட்டியில கொடுங்க. ஈவன் நீங்க ஒரு முதலீடு செய்யறதா இருந்தாலும், ஒரு வங்கியில சேமிப்பு கணக்குல அந்த பணத்தை நீங்க போட்டு வைக்கிறதா இருந்தாலும் அது நீங்க வங்கிக்கு கடன் கொடுக்கிற மாதிரி தான், இல்ல நீங்க முதலீடு செய்யற நிறுவனத்திற்கு கடன் கொடுக்கிற மாதிரி தான். அது மூலமா வட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு வருமானமா கிடைக்குது. ஆனா கடன் கொடுக்கறதுல தப்பில்லை, நியாயமான வட்டியா இருந்தா அது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நல்லது. அடுத்ததா விரய செலவுகள் அல்லது பெரிய செலவுகள் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், ஃப்ரிட்ஜு, டிவி, பைக்கு, காரு இதெல்லாம் பெரிய செலவு தானே. அந்த மாதிரி செலவுகளை இந்த நாட்கள்ல தவிர்த்தரலாம்.
கார் மட்டும் கமர்ஷியல் பர்பஸ்க்கு, அதாவது டீ போர்டு வண்டி நீங்க வாடகை ஓட்டி அது மூலமா சம்பாதிக்கிறதா இருந்தா தாராளமா வாங்கிக்கலாம். ஏன்னா அது உங்களுக்கு வருமானம் தரக்கூடியது. மற்றபடி முதலீடு அல்லாமல் விலையுயர்ந்த பொருட்கள் எதுவா இருந்தாலும் தனதாரை நாட்கள்ல வாங்குறத முடிஞ்ச அளவு தவிர்த்துருங்க. ஆக கடன் வாங்கக்கூடாது, பெரிய செலவுகள் செய்யக்கூடாது. இது ரெண்டும் தனதாரை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு சாதகமான பலன்களை தராது. நேயர்களே, இந்த வீடியோல தனதாரையை பத்தி சுருக்கமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தனதாரை நட்சத்திரத்தை ஒரே ஒரு முறை வாழ்க்கையில சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் வசதி வாய்ப்போட வாழ முடியும். அது எப்படிங்கிற ரகசியத்தை வேற ஒரு வீடியோல சொல்றேன். இது முக்கியமா திருமணம் ஆகாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய பண வெற்றிகள் வந்த நாட்கள் இந்த தனதாரை நாட்கள் தான்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ஜோதிடம் சம்பந்தமான சுவாரஸ்யமான தகவல்களுக்கும் ராசி பலன்களுக்கும் நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.